மிஸ்டர் மிஸ்டர்னு கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா, நான் ஒரு வாக்காளன், நான் ஒரு குடிமகன். எனக்கு அப்பா யாருன்னா மோடி தான். என்னை அவர் தான் காப்பாத்துறார். ஒரு ஒரு நொடியும் நீ ஒடிச்சு கையடிச்சு சொல்லும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா, இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானையா? ஏண்டா அறிவு இல்ல அங்கிள்ங்கிற முதல்வர அறிவில்ல, மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற, இதுதான் அரசியல் நாகரிகமா? நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா, எத்தனை லட்சம் பிள்ளைகள். இன்னைக்கு அரசியல் யாருக்கு வாக்கு போடுறோம்? நம்ம யாருக்கு வாக்கு போடுறீங்க? கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்களா? கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கும் கோட்டருக்கும் டெண்டருக்கும். தயவு செய்து என்னுடைய அன்பு மக்களே, இது ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா தான். ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணி காக்குவதற்குமான ஒரு கூட்டம் இது. நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திருடவர்கள் அத்தனை பேரும் சேருக்கு ஆசைப்படுவான். நல்லோர்கள் நம்மை ஆள வேண்டும், அப்பொழுதுதான் நாம வாழ முடியும். எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது. அதை முதல்ல வாக்குல குத்துங்கன்ற, வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும். என்னுடைய அன்பு வேண்டுகோள் தங்கைகளே, மாறணும், மாற்றப்படணும். திரும்ப சொல்றேன், நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் ஆழ்ந்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்துக்காக, இந்திய இறையாண்மைக்காக, உலகத்திலே எந்த இந்துவும் தீவிரவாதி இல்லை. உலகத்திலே நம் மதம் அன்பை மட்டும்தான் செலுத்த சொல்கிறது. ஏதாவது வெட்ட சொல்லுச்சா? ஒன்னு அடிக்க சொல்லுச்சா? அடுத்தவனை சீர்குலைய சொல்லுச்சா? அன்பை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கிறது. அதுதான் கட்டமைப்பு.